Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி பூராட நட்சத்திரம் காரர்களுக்கு அதிர்ஷ்டம் எப்போது, அதாவது அவங்களுடைய தசாபுக்தி ரீதியாகவும் கேரக்டர் வைஸும் குணநலன்களையும் வச்சு ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ வந்து பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதம், அதாவது நான்கு பாதங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த வீடியோ. நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த வீடியோவில் சொல்கிறது வந்து பொருந்தும்னு சொல்லலாம். முதல்ல வந்து பூராட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம். அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரமே அசுர குருவாகிய சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் வந்து தேவகுருவாகிய குருவோட வீட்டில் வரக்கூடிய ஒரு அசுர குருவாகிய சுக்கிரனோட நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சுக்கிரன் தேவகுரு மற்றும் அசுரகுரு இந்த ரெண்டு குருவும் கலந்தது தான் பூராட நட்சத்திரம் அப்படின்றது அர்த்தம். என்ன ஏன்னு சொல்கிறேன்னா ரெண்டுமே குரு. அதாவது குருன்னா என்ன அப்படின்னா, தேவகுருவாக இருந்தாலும் அசுர குருவாக இருந்தாலும் அது தப்பு கிடையாது, நல்லவர்னு அர்த்தம். அது அதாவது இன்னொருத்தரை காப்பாற்றக்கூடியவர், நாலு பேருக்கு வந்து ஒளி கொடுக்கக்கூடியவர், கை கை கொடுத்து தூக்கக்கூடியவர் அப்படின்றது அர்த்தம். அது அந்த வகையில் வந்து நல்லவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு ஈகோ இல்லாதவங்க. அதாவது தனுசு ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா மூணு நட்சத்திரம் இல்லையா, பூராடம், அதாவது மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரத்திலேயே ஈகோ இல்லாத ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம். அதாவது நல்லவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மூணு பேருமே நல்லவங்க தான். ஆனால் பூராடம் வந்து கொஞ்சம் அதிகமான நன் நல்ல குணங்கள் இருக்கக்கூடிய, அதிகமான நல்ல குணம் அப்படின்னு சொல்கிறத விட கெட்ட குணம் இல்லாத இல்லாதவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டானவங்க, நாலு பேருக்கு கெடுதல் நினைக்காத ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் அவர்கள். அதே மாதிரி உடல்நிலையும் பார்த்திங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்தில் பூராட நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அதாவது உடம்போடு இருப்பாங்க. குண்டுனா குண்டு கிடையாது, கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் விதிவிலக்காக ஒல்லியாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மெஜாரிட்டியாக நான் சொல்ல வர்றது என்னென்னா கொஞ்சம் உடம்போடு தான் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் உயரம் அப்படின்னு சொல்ல முடியாது, நடுத்தர உயரம் தான். ஆனால் வந்து கொஞ்சம் உடல் வாகு இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவகுரு அசுரகுரு ரெண்டுமே கலந்த ஒரு கலவை, அதுதான் பூராட நட்சத்திரம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க வீட்டில் இருக்கிறவங்களை வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் காப்பாற்றுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இளம் வயசுலேயே அப்பாவை வந்து தொலைக்கக்கூடியது அப்படின்றது பூராட நட்சத்திரம்னு சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இவங்க பிறக்கும்போதே சுக்கிரன் நட்சத்திரமாக இருக்கும். பிறந்த கொஞ்ச நாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க இவங்க. இவங்க பிறக்கும்போது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அவங்க வீடு.
அதாவது நீங்கள் எந்த நட்சத்திர எந்த நட்சத்திர பாதத்தில் பிறக்கிறீங்க அப்படின்றத பொறுத்துமே வந்து இது வந்து அமையும். பூராட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதில் வந்து பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் நிம்மதி அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃபேமிலியோட. ரெண்டாம் பாதம்னா அது குறைஞ்சிட்டே வரும். மூணாம் பாதம்னா இன்னும் குறைஞ்சிட்டே வரும். நாலாம் பாதம்னா நாலு வயசு நாலு வருஷம் அஞ்சு வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் தசைன்றது முடிஞ்சிடும். ஸோ அது வரைக்கும் அந்த சுக்கிர தசை வரைக்கும் கிட்டத்தட்ட அப்பாவோட ஒத்துழைப்பு, அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து அப்பா வழியில் கெடுதல்கள் இருக்கும், இல்லை அப்பாவே இருக்க மாட்டார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். இதில் வந்து அதிர்ஷ்டகரமானவங்க யார் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அப்பா, அதாவது அந்த சூரிய தசை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் அந்த குடும்பத்தையும் சுமக்கிற ஒரு சுச்சுவேஷனும் வரலாம். அதாவது தேவகுரு அசுகுரு அசுரகுருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது இவங்க குடும்பத்தை இவங்களே காப்பாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அமையும். தேவகுரு அசுரகுரு அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேலை தொழில் செட் ஆகும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது மெடிக்கல் சம்மந்தமாக, அதாவது கம்ப்யூட்டர் துறையை விட மெடிக்கல் சம்மந்தமாக வந்து அதிகமாக இவங்களுக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா சுக்கராச்சாரியார் தான் வந்து இருக்கிறதுலையே வந்து பெரிய பெரிய நோய்கள்லாம் குணப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து பார்க்கும்போது ஃபினான்ஸ் சம்மந்தமாகவும் செட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா மெடிக்கல் சம்மந்தமாக மெடிக்கல் கோடிங், இல்லைன்னா வந்து ஒரு மாத்திரை எத்தனை போய் மார்க்கெட்டிங் பண்ணுறது, டாக்டர், அட்லீஸ்ட் சித்த மருத்துவர், இந்த மாதிரி ச சம்மந்தமாக வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அட்லீஸ்ட் நர்ஸாவது இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து அமையறதுக்கு இது அமையக்கூடியது தான். இந்த மருந்து மாத்திரை சம்மந்தமாக அமையிறதெல்லாம் ரொம்ப பூராட நட்சத்திரத்துக்கு ரொம்ப ஈஸியாகவே அமையும்னு சொல்லலாம். ஆனால் அவங்க ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஐடி துறையிலும் இருப்பாங்க. ஐடி துறையில் பூராட நட்சத்திரம் இருக்கவே மாட்டாங்கலாம் கிடையாது, இருப்பாங்க. ஆனால் நான் மெஜாரிட்டியாக அவங்களுக்கு ஈஸியாக வர்றது சொல்கிறேன், கை வந்த கலையாக வர்றது இந்த விஷயங்களாக தான் இருக்கும். இதில் அதிர்ஷ்டகரமானவங்க அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அருளணி லக்னங்களில் பிறக்கிறவங்க வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்க அதிர்ஷ்டகரமானவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நீங்கள் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, ஃபிக்ஸடு. அதே லக்னம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது உங்கள் லக்னம் மேஷ லக்னம் அப்படின்னு இருந்தாலோ, அடுத்தது கடக லக்னமாக இருந்தாலோ, சிம்ம லக்னமாக இருந்தாலோ, விருச்சிக லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, அதாவது தனுசு லக்னம் தனுசு ராசி, ஓகேங்களா, இது மட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த லக்னங்கள் அருள் எல்லாமே அருள் அணி லக்னங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குரு கீழே வரும். இந்த லக்னத்தில் இரு பிறந்தவங்க தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு யோகமான அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு நண்பர்களுடைய தசை தான் வரும் அடுத்தடுத்து. இப்போ பிறக்கும்போது சுக்கிர தசை இருந்தாலும் சுக்கிரன் தசை வந்து இந்த லக்னங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஒன்றும் பெருசாக கெடுதல்கள் அந்த சுக்கிர தசையில் இருப்பது கிடையாது, ஓகேங்களா. அடுத்து சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. சூரிய தசை ஆறு வருஷம், சந்திர தசை பத்து வருஷம், செவ்வாய் தசை ஏழு வருஷம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களோட தசையாக வந்து அமையும். இதில் ராகு தசை அடுத்து பதினெட்டு வருஷம் வரும். இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த குரு சம்மந்தப்பட்ட தசையாக இருந்தது, அந்த ராகுவை குருவோ இல்லைன்னா ச சந்திரன் சொல்ல முடியாது, நல்லதில்லை. ஆனால் குரு வந்து சம்மந்தப்படணும் மெயினாக. அந்த ராகுக்கு சம்மந்தப்பட்டிருந்தார் அப்படின்னா நிச்சயமாக வந்து அந்த ராகு தசையும் நான் பதினெட்டு வருஷமும் நல்லது பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து குரு தசையே வரும் பதினாறு வருஷம். ஓகேங்களா? இது பெரும்பாலான நாட்கள் இதுதான் நடக்கும் அப்படின்னும்போது நிச்சயமாக வந்து இந்த அதிர்ஷ்டகரமான மனிதர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே வந்து நீங்கள் பொருளணியில் பிறக்கிறீங்க, அதாவது ரிஷப லக்னமாக இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து மீன ல மிது மிதுன லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலாம் லக்னம், மகரம், கும்ப லக்னங்கள், இதில் நீங்கள் பிறக்கிறீங்க அப்படின்னா தனுசு ராசி பூராட நட்சத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சுக்கிர தசையே யோக தசையாக இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய் தசைகள் வந்து நியூட்ரலாக இருக்கும், பெருசாக நன்மைகள் இருக்காது. அதாவது மிதுன லக்னம் கன்னி லக்னத்தை தவிர மிச்சம் எல்லா லக்னத்துக்கும் செவ்வாய் தசையும் நல்லது தான் பண்ணும், கெடுதல் பண்ணாது. மகர கும்ப லக்னத்துக்கும் செவ்வாய் தசை ஏழு வருஷமும் நல்லா தான் இருக்கும், கெடுதல்னு சொல்லிட முடியாது மீன கன்னி லக்னத்தை தவிர. அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது ராகு தசை நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ராகு தசையில் முக்கியமாக சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த நான் சொல்கிறது பொருளணி லக்னங்களில் சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அருளணியில் சுக் குரு சம்மந்தப்படணும், இதில் சுக்கிரன் சம்மந்தப்படணும் அப்படின்னு அப்படின்றது விதி. இப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னும் போது நீங்களும் பயப்பட தேவையில்ல, ராகு தசை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக வரக்கூடிய குரு தசை ஏழு ரெண்டு அணி லக்னத்துக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா ராசி அதிபதி எப்பவுமே கெடுக்க மாட்டார். ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ராசி அதிபதி தான் குருன்னும் போது அவரோட தசை பதினாறு வருஷம் ரொம்ப சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பூராட நட்சத்திரக்காரங்களுடைய பிரிக்க முடியும். இது வந்து அவங்க ஜனனகால ஜாதகத்தில் எந்த லக்னம் அப்படின்றத பொறுத்து மாறுபடும். ரெண்டு லக்னத்துக்குமே நான் வந்து இது சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பூராடம் போராடும் அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா கதை, அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே கிடையாது. அதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா அவங்க அவங்க தசாபுக்தி ரீதியாக என்னவோ அவங்க ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குதோ அதுதான் வந்து உங்களுக்கு நடக்குமே தவிர்த்து ஜென்ரலாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தாவே போராட்டமாக போராட்டமாக இருக்கும் அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. ஏழரை சனி வந்தால் யாராக இருந்தாலும் போராட்டமாக இருக்குன்றது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அந்த ராசிக்கு நான் ஏழரை சனி கம்மியாக பண்ணணும், அந்த ராசிக்கு அதிகமாக பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ கும்பராசியில் ஜென்ம சனி நடக்குது அப்படின்னா கும்பராசிக்காரங்க ராசி அதிபதி சனின்றதுனால கெடுதல் கம்மியாக பண்ணுவாரான்னா கிடையாது. கும்பராசிக்காரங்க இப்போ போய் கேட்டு பாருங்கள், படாத பாடுபட்டுன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? ஹாஸ்பிட்டல் செலவு, மருந்து செலவு, ஆக்சிடென்ட் ஆகுறது, இந்த மாதிரி எவ்வளோ மோசமானலாம் கும்பராசிக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்க ஜென்ம சனி ஏழரை சனி போயிட்டு தான் இருக்குது, அந்த மாதிரி தான். ஸோ தனுசு ராசிக்கு ஏழரை சனி இருக்கும்போது பிரச்சனைகள் இருந்து தான் இருந்தது ஒரு காலத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ எல்லாருமே வந்து விதிவிலக்கு கிடையாது. அதனால் பூராடம் மட்டும்தான் போராடும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி உங்களோட திருமண வாழ்க்கை அப்படின்றது மேக்ஸிமம் நல்லா தான் அமையும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏழரை சனி அஷ்டம சனியில் கல்யாணம் பண்ணலன்றா மட்டும் திருமண வாழ்க்கை நல்லா அமையும், க கவலையே வேண்டாம். அதே மாதிரி ரிஷபம், கடகம், விருச்சிகம், கும்பம் இந்த மூ நாலு ராசி வந்து பண்ணாதீங்க, சரிங்களா? ரிஷபம், கடகம், விருச்சிகம், கும்பம். பூராடத்துக்கு மட்டும் சிம்மம் செட் ஆகும், தப்பு இல்லை, பண்ணலாம். சிம்மத்தில் பூரம் நட்சத்திரத்தை தவிர மிச்சம் ரெண்டு நட்சத்திரம், மூணு நட்ச இது மக நட்சத்திரமும் உத்திர நட்சத்திரமும் உங்களுக்கு செட் ஆகும், தாராளமாக பண்ணலாம். பூர நட்சத்திரம் மட்டும் செட் ஆகாது. அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா ரிஷபம், கடகம், விருச்சிகம், கும்பம் இந்த நாலு ராசி செட் ஆகாது. அடுத்தபடியாக வந்து பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இந்த மூணு மூணு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. அதாவது உங்கள் சொந்த நட்சத்திரம் அதுவும் செட் ஆகாது. அதான் மூணு நட்சத்திரம். ஸோ இப்போ நாலு நா நாலு ராசி இந்த மூணு நட்சத்திரத்தை மட்டும் நீங்கள் தொடலை அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், அதில் எந்த குறையும் கிடையாது. வாழ்த்துக்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.